மயிலாடுதுறையில் வாட்ஸ்அப் குரூப்பில் முஸ்லிம்களையும் இஸ்லாமிய மார்க்கங்களையும் தவறாக சித்தரித்து பதிவிட்டு வரும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் மனிதநேய மக்கள் கட்சியினர் புகார் மனு அளித்தனர். மயிலாடுதுறையில் முஸ்லிம்களையும் இஸ்லாமியர் மார்க்கத்தையும் தவறாக சித்தரித்து கருத்துக்களை வாட்ஸ்அப் குரூப்பில் தனிநபர் பரப்பி வருவதாக குற்றம் சாட்டி நடவடிக்கை எடுக்க கோரி மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் பாசித் தலைமையில் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் இஸ்லாமியர்கள் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் மயிலாடுதுறையில் உள்ள மயிலை மகத்துவம் என்கின்ற வாட்ஸ்அப் குரூப்பில் 9994203266 என்ற எண்ணிலிருந்து தொடர்ச்சியாக முஸ்லிம்களையும் இஸ்லாமியர் மார்க்கத்தையும் தவறாக சித்தரித்து கருத்துக்களை பரப்பி வருகிறார். அந்த மயிலை மகத்துவம் வாட்ஸ்அப் குழுமத்தில் அனைத்து சமுதாய மக்களும் உள்ளனர். இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத மோதலை உருவாக்கும் விதமாக பல்வேறு கருத்துக்களை பரப்பி வருகிறார். மேலும் சாதாரண இந்துக்கள் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு ஏற்படும் வகையில் அமைந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஆதாரமற்ற இஸ்லாமியர்களுக்கு எதிரான செய்திகளையும் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தும் மோசமான வார்த்தைகளால் தொடர்ச்சியாக பரப்பி வருகிறார். எனவே மத மோதல்களை உருவாக்கும் அந்த நபர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை மற்றும் தண்டனை பெற ஆவணம் செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர், மயிலாடுதுறை மாவட்டம். சமீப காலமா மயிலாடுதுறையில வாட்ஸ்அப் ஒரு குடும்பத்துல வந்து தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை வந்து கொச்சைப்படுத்தியும், அது மட்டும் இல்லாம அவதூறுகளும் அதிகமாக பரப்பி வர நபர்கள் மீது தமிழ்நாடு இது தமுமுக சார்பாகவும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாகவும் மயிலாடுதுறை ஆய்வாளர்களை சந்திச்சு மனு அளிச்சிருக்கிறோம். இது என்னன்னா, தொடர்ச்சியாக அந்த பாரதமே விழுந்தெழுங்கிற ஒரு பேர்ல தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மத மோதல்களை ஏற்படும் விதமாக சில சர்ச்சையான பதிவுகளை வந்து இட்டுட்டு வராங்க. அது உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை மேற்கொள்ள கேட்டுக்கொள்கிறோம்.